ஹலோ வியூவர்ஸ், உங்கள் எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏப்ரல் ஃபோர்டீன்த் பூஜைக்கு நாங்கள் ஃபோர்டீன் ஐட்டம்ஸ் செஞ்சுருந்தோங்க. அது என்ன என்னான்ட்டு பார்க்கலாம் வாங்க. பருப்பு போலி, ரஸ்பூரி சக்கரை பொங்கல், கேரட் பாயசம், ஸ்வீட் இதெல்லாம். இப்போ சைட் டிஷ்ஷஸ் வந்து பொட்டேட்டோ ரோஸ்ட், கேபேஜ் பொரியல், மசால் வடை, தயிர் வடை, மெயின் கோர்ஸ்க்காக பீஸ் புலாவ், அதுக்கு அக்கம்பனிமெண்ட்ஸ் ஆனியன் பச்சடி அண்ட் கதம்ப சட்னி, கருவேப்பிலை சாதம், லெமன் ரைஸ், ஜவ்வரிசி பாகலாபாத், plain rice and Karnataka famous ஒப்பட்டு சாறு. சுட சுட பருப்பு போலிக்கு சுட சுட நெய் ஊற்றிட்டு சாப்பிட்டா யாருக்குங்க பிடிக்காது? இது பெங்களூர் ஃபேமஸ் மாம்பழம், ரஸ்பூரி மாம்பழம் போட்டு நாங்கள் சக்கரை பொங்கல் செஞ்சோங்க. மல்கோவா மாம்பழம் சக்கரை பொங்கல் ரெசிபி எங்கள் சேனல் இருக்குது, அதே ரெசிபி தாங்க இது. இது கேரட் பாயசம். கேரட் அண்ட் பாதாம் போட்டுட்டு நல்லா அரைச்சி பாலில் கொதிக்க வச்சுட்டு லிமிட்டடாக சுகர் போட்டு ஏலக்காவும் போட்டு ஐஷு சூப்பராக எங்களுக்கு செஞ்சு கொடுத்துச்சுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. படையலில் பொட்டேட்டோ ஃப்ரை இல்லாத படையலே இருக்காது. பசங்க அதை தான் விரும்பி சாப்பிடுவாங்க. ஹை ஃபைபருக்காக நாங்கள் கேபேஜ் பொரியல் செஞ்சுருந்தோங்க. மசால் வடை, இது ரெகுலர் மசால் வடை இல்லைங்க, இது வெண்டைக்காய் மசால் வடை சூப்பராக இருந்துச்சுங்க. தயிர் வடையும் செஞ்சோங்க சூப்பராக. இந்த வெயில் காலத்துக்கு தயிர் நிறைய சாப்பிட்ணுன்னு ஒரு சைடு ஐட்டமாக தயிர் வடையும் செஞ்சாங்க. இது பாருங்கள் கதம்ப சட்னி. கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி ஒரே அளவுக்கு போட்டுட்டு காஞ்ச மிளகா, புளி, பெருங்காயம், உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு மிக்சியில் போட்டால் சூப்பரான கதம்ப சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இது பீஸ் புலாவ். எங்கள் சேனலில் ஒன் ஹவர் வாணியம்பாடி மட்டன் பிரியாணி இருக்குது. அதே ரெசிபி வச்சு ஐஷு பீஸ் புலாவ் ஃபஸ்ட் கிளாஸாக செஞ்சிருந்துச்சுங்க. கருவேப்பிலை சாதம் நம்ம சட்னி பொடி செய்வோம் இல்லையாங்க, அது கூ அந்த அந்த ரெசிபிலேயே கருவேப்பிலை நிறைய வதக்கிட்டு பிளெயின் ரைஸ் கூட மிக்ஸ் பண்ணி செஞ்சால் ஃபஸ்ட் கிளாஸாக இருந்துச்சுங்க. இது சித்ராண்ணா லெமன் ரைஸ். பெங்களூரில் இதுக்கு சித்ராண்ணான்ட்டு பேர். நிறைய ஆனியன்ஸ் போட்டு செய்கிற லெமன் ரைஸ், நிறைய கலக்காவும் போட்டுட்டு செஞ்சுருந்தாங்க. இது எல்லாம் ரைஸ் ஐட்டம்ஸாக இருக்குதுன்ட்டு ஜவ்வரிசியில் ஜவ்வரிசி பாகலா பாத்தும் செஞ்சுருந்தாங்க. அது வடமெல்லாம் போட்டுட்டு என் டாட்டர் பார்கவி ஃபஸ்ட் கிளாஸாக தாளிச்சிருந்துச்சுங்க. ஃபைனலாக எல்லாருக்குமே ஒரு வாய் ரசம் சாதம் சாப்பிட்டாதாங்க அது கரெக்டாக கம்ப்ளீட் ஆன மாதிரி இருக்கும். ஸோ சுட சுட பிளெயின் ரைஸ் கூட எங் பெங்களூர் ஃபேமஸ் ஒப்பட் சாறு. இந்த ரெசிப்பியை இப்போது நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம பருப்பு போலி செய்கிறப்போ எப்போவுமே பருப்பு வேக வச்சுட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துட்டு வச்சுருவோம் இல்லைங்க. அந்த சுட சுட பருப்பு தண்ணியில் ஒரு லெமன் சைஸ் அளவு புளி ஊற வச்சுட்டு ஒரு சைடில் வச்சுக்கலாங்க. ஒரு பவுலில் ஒரு பொடியாக நறுக்குன ஒரு வெங்காயமும் கொஞ்சம் கொத்தமல்லி, ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு டீஸ்பூன் சீரகம், பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக கொப்பரை, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடாயில் மீடியம் ஃப்ளேமில் வதக்கி எடுத்துக்கலாங்க. வதக்குனதை ஆற வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அந்த பேஸ்ட் கூட நம்ம பருப்பு தண்ணி புளியும் ஊற வச்சுருந்தோம்லங்க, அதை கரைச்சிட்டு ஊற்றிட்டு ரசப்பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, நம்ம போலி இது பூரணம் ஒரு உருண்டையும் போட்டுட்டு நல்லா எந்த கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ கரைச்சிட்டு நம்ம ரசம் தாளிக்கிற மாதிரியே தாளிச்சிட்டு இது கொஞ்சம் ரசம் கொதிக்கிறதோடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கொதிக்கணுங்க. சூப்பரான ஒப்பட்டு சாறு உங்களுக்கு ரெடிங்க. இப்போது வெல்லம் எப்படி பொடியாக பண்ணுறதுக்கு நான் ஈஸியான டிப் ஒன்று சொல்கிறேங்க. வெல்லத்தை மைக்ரோவேவில் ஒரு சைடு தேர்ட்டி செகண்ட்ஸும் இன்னொரு சைடு தேர்ட்டி செகண்ட்ஸும் வச்சுட்டு நீங்கள் கிரேட் பண்ணிங்கன்னா சூப்பர் ஈஸியாக இதை நீங்கள் திருவிடலாங்க. நம்ம அப்படியே உருண்டை வெல்லத்தையே திருவுனா எவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க. இந்த மெத்தட்ஸ் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, சேவ் பண்ணிக்கோங்க. Team work always wins. இந்த பூஜை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு எங்கள் ஹஸ்பண்ட் எல்லாமே வெஜிடபிள்ஸ் அண்ட் ஆனியன்ஸ் எல்லாம் எங்கள் எனக்கும் ஐஷுக்கும் ரெடி பண்ணி கொடுத்தாரு. எங்கள் சம்மந்திமா ரஞ்சினி ரகுநாதன் ஃபஸ்ட்டு போலியிலேருந்து லாஸ்ட் போலி வரைக்கும் எனக்கு தட்டி கொடுத்தாங்க. நாங்கள் சூப்பராக ஜாலியாக பேசினே அப்படியே முடிச்சிட்டோம். செஞ்சு வேலை செஞ்சதே எங்களுக்கு தெரியவே இல்லை. நம்ம செஞ்ச ஃபுட்டை அப்ரிஷியேட் பண்ணுறதுக்கு ஒருத்தர் இருக்கணுங்களாங்க. என் பிரதர் விஜய்குமார் வந்து அட்டன் பண்ணி சூப்பராக அப்ரிஷ் அப்ரிஷியேட் பண்ணிட்டு போனாருங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. Thank you so much for வாட்சிங்.